வணக்கம் நண்பர்களே. டெய்லி வெயிட் லாஸ் பண்ணுறேன், இன்னெல்லாம் சாப்பிட்டேன், இவ்வளோ நடந்தேன், இது இது செஞ்சேன் அப்படியெல்லாம் சொல்லி ஒரு ரொட்டீன் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அதிலேருந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பீச்சுக்கு போயிருந்தோம். இங்கே வந்து குழந்தைங்களுக்கு winter holidays விட்டுருக்காங்க. அதை என்ஜாய் பண்ணுறக்காண்டி குழந்தைங்க ஒன்றோட ஒன்று விளையாடுறதுக்கும் மிங்கிள் பண்ணுறதுக்கும் இந்த லீவில் ஒரு நாள் வெளியில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி சடனாக பிளான் பண்ணி அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். உங்களில் நிறைய பேருக்கு தெரியும், குவைத்தில் வந்து பெருசாக சுற்றுலா தலங்கள் கிடையாது, ரொம்ப ரொம்ப குறைவு. மிஞ்சி மிஞ்சி போனால் பீச்சுக்கு போவோம், இல்லைனா குட்டி குட்டி பார்க்கு, இல்லை அதையும் விட்டோம்னா மாலுக்கு தான் போகணும். நிறைய சுற்றுலா தலங்கள்லாம் இங்கே கிடையாது. ஆனாலும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா எங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். எல்லாமே நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இருக்கும்போது நம்மளுடைய லைஃப் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது பாலைவனத்தில் இருந்தாலும் கூட அப்படிங்கிறதுக்கு நாங்கள் தான் உதாரணம். பீச் அப்படின்னு ஒன்று நம்ம ஊர் மாதிரி குட்டி குட்டி கடைகள், மாங்காய், சுண்டல், பட்டாணி, சமோசா, வடை, டீ, காஃபி அப்படின்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. இங்கே குவைத்தில் இருக்கிற பீச்சில் அப்படி எதுவுமே கிடைக்காது. தண்ணி பாட்டில் மட்டும் கிடைக்கும், ஐஸ் வண்டி நிற்கும், அங்கே ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாம். சரி, நம்ம என்ன பண்ணலாம், குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம வீட்டிலையே சமைச்சி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணோன்னா, நாங்கள் ஒரு நாலு ஃபேமிலி போனோம். ஸோ எல்லாருமே அவங்கவுங்களால் முடிஞ்ச ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி பண்ணி கொஞ்சம் ஸ்நாக்ஸு, காஃபி, டீ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுபடி எல்லாருமே அவங்கவுங்களால் முடிஞ்சதை எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பி பீச்சுக்கு போயாச்சு. பீச்சுக்கு போன உடனே எல்லா பிள்ளைகளும் தண்ணிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அவங்கள வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஒரு ரூலை போட்டு சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் வந்து தண்ணிக்கு போகணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி மண்ணில் மட்டும் விளையாடுங்க அப்படின்னு சொன்னோம். மண்ணில் உட்காந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஊரில் வந்து அந்த சிரட்டையை வச்சு மண்ணில் வச்சு மண் புட்டு செய்வோம் தெரியுமா, அதே மாதிரி இங்கே வந்து குட்டி குட்டி தயிர் கப்பு வச்சு குட்டி பிள்ளைங்க அழகாக புட்டு செஞ்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து மண்ணில் கை கால் படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி பீச்சுக்கு கூட்டிகிட்டு வந்து விளையாட விட்டால் மட்டும்தான் அந்த மண்ணில் விளையாடுற ஒரு இதுவே கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. மற்றபடி வீட்டுக்குள்ளேயும் சரி, இல்லை தெருவுலேயும் சரி, இல்லை பார்க் போனாலுமே சரி, இந்த மாதிரி மண் வந்து இருக்காது. மண்ணில் விளையாடுற அளவுக்கு வசதிகள் இருக்காது. பீச் மட்டும்தான் ஒரே ஒரு சாய்ஸ் இங்கே மண்ணில் விளையாடுறதுக்கு குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதை மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க செஞ்சதில் அவங்களே காலை வச்சு நடந்து இதை இடித்து விட்டு அப்படியெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எப்படி விளையாடுறாங்கன்னு பொடிசுங்க.
வின்டர் டைம் தான், ஆனாலுமே வந்து வெதர் நல்லா இருந்துச்சு. ஸ்வெட்டரோ ஜாக்கெட்டோ போட வேண்டிய அவசியமே இல்லை, நல்லா இருந்துச்சு. அதனால் பிள்ளைங்கள்லாம் ரொம்பவே ஃப்ரீயாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, விளையாண்டு முடித்து ரொம்ப டயர்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துர்லான்னு கொண்டு போன சாப்பாடை அப்படியே துணியை விரித்து எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சு எல்லா சாப்பாட்லேயும் குழந்தைங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு அதை கொடுத்துட்டு, நம்ம கொண்டு போன சாப்பாட்டில் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாலு ஃபேமிலி போனோம், நாலு வகையான சாப்பாடு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக தயிர் சாதமும் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அஞ்சு வகையான சாப்பாடு, முட்டை, பீட்ரூட் வடை, அதுக்கப்புறம் வறுவல், பொரியல், அப்புறம் எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். இந்த மாதிரி ஒன்றா உட்காந்து வெளியில் உட்காந்து சாப்பிட்றதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அதுவும் பிள்ளைங்கள்லாம் நல்லா விளையாண்டுட்டு வந்தாங்களா, பசியில் நல்லாவே சாப்பிட்டாங்க. எல்லா குழந்தைங்களுமே ஓரளவுக்கு நல்லா சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டு முடித்த உடனே எந்திரிச்சு கையை கழுவிட்டு விளையாட போயிட்டாங்க. நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிக்கலை, பெரியவங்கெல்லாம். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துர்லான்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தனால நாங்கள் லேட்டாக தான் சாப்பிட்டு முடித்தோம். ஆனால் அவங்க எங்களுக்கு முன்னாடியே எழுந்து மறுபடியும் விளையாடுறதுக்கு அழகாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் போனது ஒரு வீக் டேஸ் அப்படிங்கிறதுனால, மத்தியானம் டைம் அப்படிங்கிறதுனாலையும் பீச்சில் பெருசாக கூட்டமே இல்லை. நாங்கள் மட்டும்தான் கும்பலாக இருந்தோம். பீச்சே எம்டியாக தான் இருந்துச்சு. இதே இது வீக்கெண்டு போனோம் அப்படின்னா ஃபுல் கூட்டமாக இருக்கும், இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்காது. ஈவினிங் டைமே நல்லா கூட்டம் வந்துடும். நம்ம வெயிட் லாஸ்லாம் ஒரு பக்கம் பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணி சாப்பிடும்போது அதெல்லாம் மைண்ட் பண்ணாமல் நல்லா சாப்பிட்டதில் ஒரு மயக்கமே வந்துருச்சு. சரி, கொஞ்ச நேரம் படுப்போமா அப்படின்னு சொல்லி படுக்கைக்கு பிளான் பண்ணோம். ஆனால் குழந்தைங்க வந்து தண்ணியில் விளையாடலாம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம படுத்தா பிள்ளைங்க வந்து தண்ணியில் எப்படி விளையாடுவாங்க சேஃபாக அப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எழுந்து பிள்ளைங்களோட நாங்களும் போயிட்டோம் தண்ணிக்கு. பிள்ளைங்க தண்ணியிலையுமே வந்து சூப்பராக விளையாண்டாங்க. தண்ணி அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு வின்டர் டைம்னால. ஆனால் அந்த சில்னஸ்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியலை. ஒரே ஓட்டம் தண்ணிக்குள்ளே, அங்கே ஒரு ஓட்டம் இங்கே ஒரு ஓட்டம், ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க குழந்தைங்க. பீச்சில் இந்த மாதிரி த செருப்பு போடாமல் தண்ணிக்குள்ளே ஓடுறது விளையாடுறது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். ஏன்னா இங்கே வந்து கண்ணாடி பாட்டில்ஸ்லாம் உள்ளுக்க போட்டிருப்பாங்க, உடஞ்சி கிடக்கும். நம்ம தண்ணியில் விளையாடும்போது அது காலில் குத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் செருப்போ இல்லைனா ஷூவோ போட்டுட்டு விளையாடுறது ரொம்பவே சேஃபானது. இங்கே தண்ணியில் விளையாண்டுட்டு மறுபடியும் வந்து பசிக்குதுன்ட்டாங்க. சரின்னு சொல்லி கொண்டு போயிருந்த காஃபி டீ எல்லாம் ஆற்றி கொடுத்துட்டு சிப்ஸு பாப்கார்னு முறுக்கு எல்லாம் அதையும் கொடுத்து பிள்ளைங்களை சாப்பிட வச்சோம். எல்லாம் நல்லா விளையாடுறதுக்கு அதுக்கும் வீட்டிலலாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. வெளியில் கூட்டிகிட்டு போனதும் நல்லாவே சாப்பிட்டாங்க. சாப்பாடும் நல்லா சாப்பிட்டாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் அந்த சிப்ஸ் பேக்கெட் ஓப்பன் பண்ணி அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் காலி.
செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் தனித்தனியாக குழந்தைங்கள வச்சு டெய்லி காலையிலே ஸ்கூலுக்கு போகிறது, வர்றது, வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறது, இப்படியே ஒரு ரொட்டீன்குள்ளே இருந்துட்டு ஒரு எட்டு பசங்க, சின்ன பிள்ளைங்க மட்டுமே எட்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாடும்போது நல்லா இருந்துச்சு. நமக்குமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவங்களும் செமையாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் நினச்சோம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்துடலான்னு. ஆனால் நாங்கள் போனது பதினோரு மணி. டைமை பார்த்தா சாயங்காலம் சன்செட்டே ஆக போகுது. மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வின்டருங்கிறனால சீக்கிரம் சன்செட் ஆகிடுமா, சரி இனி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சன்செட் ஆச்சுன்னா ரொம்ப குளிரவும் ஆரம்பிச்சிரும், வீட்டுக்கு போகலான்னு சொல்லி எல்லாருக்கும் பாய் சொல்லியாச்சு. வீக் டேஸ் அப்படிங்கிறதுனால நாங்கள் லேடிஸ் மட்டும்தான் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஜென்ட்ஸ் யாருமே வரல. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் காலையிலே எங்கள் பாப்புக்குட்டி எந்திரிச்ச உடனே கேட்ட முதல் கேள்வி, அம்மா இன்றைக்கும் நம்ம பீச்சுக்கு போகலாமா, அத்தைலாம் வருவாங்களா, அக்கா அண்ணெல்லாம் வருவாங்களா, விளையாடலாமா அப்படின்னு தான். கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வின்டர் ஹாலிடேஸில் ஒரு நாள் பொழுதை நாங்கள் இப்படி தான் வந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணோம். நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட எங்கேயாவது இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டியான பிளேஸ்க்காவது போய் ஒன்றா இது மாதிரி வீட்டிலேருந்து சமைச்சி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இது மாதிரி ஒரு சின்ன கெட் டுகெதருக்கு பிளான் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.